Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இனி நீங்கள் அலைந்து திரிவது இல்லை. ஆதார வசனம் ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 1வது வசனம். தேவன் நோவாவையும் அவனுடைய பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. யோவான் 20ஆம் அதிகாரம் 19வது வசனம். வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதருக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டி இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். ஜீவதேவனின் மக்களே, நோவா பேழையை தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். ஆதியாகமம் 6:22. அவர் சொன்னபடி மிருகங்களை அனுப்பினபடி பேழைக்குள் சேர்த்து கொண்டான். நோவாவின் குடும்பம் முழுவதும் பேழைக்குள் வந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவனை உள்ளே விட்டு கதவை அடைத்தார். ஆதியாகமம் 7:16. இதுவரை மழையை பார்த்ததில்லை. 40 நாட்கள் தொடர் மழை, காலையும் மாலையும் தொடர் மழை. பேழையை அந்த மழையானது கிளம்ப பண்ணிற்று. அது பூமிக்கு மேல் மிதந்தது. மலைகளோ மரங்களோ எதுவும் தெரியவில்லை. வெள்ளத்தால் மூடப்பட்டது. பேழைக்கு வெளியே இருந்த மக்கள், மிருக ஜீவன்கள் மாண்டன. பேழையில் இருந்த உயிர்கள் மாத்திரம் காக்கப்பட்டன. ஜலம் பூமியில் மேல் 150 நாட்கள் மிகவும் பிரவாகித்து கொண்டிருந்த தலை தண்ணீரினால் மிதந்து கொண்டிருந்தது. தண்ணீரை தவிர வேறு எதையும் அவர்கள் பார்க்க முடியவில்லை. பேழை இங்கு கொஞ்ச நேரம், அங்கு கொஞ்ச நேரம், அங்கு கொஞ்ச நேரமாக அலைவுற்று மிதந்து கொண்டே இருந்தது. ஒரு இடத்தில் நிற்க முடியவில்லை, மிதந்து கொண்டே இருந்தது. பேழைக்குள்ளே இருந்த நோவாவின் குடும்ப மனநிலை எப்படி இருந்திருக்கும்? தேவன் இத்தனை நாட்கள் மிதக்கும், பின் இப்படி நடக்கும் என்று சொல்லவில்லையே. ஆனால் ஒன்று சொல்லியிருந்தார், நோவாவே உன்னுடனே என் உடன்படிக்கை ஏற்படுத்துவேன் என்று. ஆதியாகமம் 6:18. இது மாத்திரம் நோவா பிடித்து கொண்டான். நாமும் அப்படித்தான். அவரிடம் உத்தரவு பெற்றுத்தான் திருமணம் முடித்தோம். ஒரு ஒரு காரியத்தையும் அவர் சமூகத்தில் வைத்து அவர் சித்தத்தின்படிதான் நடத்துங்கப்பா என்றுதான் ஜெபித்தோம். நடந்தது. திடீரென்று கொஞ்சம் கொஞ்சமாக குடும்பம் அலைவுறு வரைக்கும் ஆயிற்று. ஒன்றும் புரியவில்லை. வீட்டை மாற்றிக்கொண்டே இருப்பது எத்தனை காலத்திற்கு, எவ்வளோ காலத்திற்கு குடும்பம் என்று கேட்கிறது. கம்பெனி எவ்வளோ காலத்துக்கு மாற்றிக்கொண்டே இருப்பீர்கள், எப்பொழுது ஸ்திரத்தன்மையாக ஒரு இடத்தை வேலை பார்ப்பீர்கள் கேட்கிறார்கள். ஒரு பிரச்சனை தீர்ந்தால் இனி ஒன்று, என்னது? ஒரு நோய் தீர்ந்தால் இன்னொன்று. புரியவில்லை, பதிலும் கிடைக்கவில்லை. யாரிடம் கேட்பது? ஏதாவது தவறு செய்து விட்டோமோ? அதிகாரி நம்மை மாத்திரம் வேலை ஸ்தலத்தில் லெஃப்ட் ரைட் வாங்குகிறார். இத்தனைக்கு நான் வேலையில் ஜாக்கிரதையும் ஒழுங்காக கடைபிடிப்பவன் என்றெல்லாம் மனம் குழம்புகிறது. எத்தனையோ கேட்டு மனம் குழம்புகிறது.
பேழையைப் போல, நோவாவின் பேழையைப் போல குடும்பம் அலக்களிக்கப்படுகிறது. இந்த பீரியட் ஒரு அல்லாடும் பீரியட். எந்த காரணமும் சாலிடாக கிடைக்காது. 150 நாட்கள் ஜல பிரளயம் கடந்ததும் தேவன் நோவாவையும் அவனுடனே பேழை இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் தேவன் நினைத்தருளினார். பூமி மேல் காற்றை வீச பண்ணினார். அல்லேலூயா. அப்பொழுது ஜலம் அமர்ந்தது, அடங்கியது. நினைத்தருளினார் என்றால் மறந்துவிட்டு பின் நினைவுக்கு கொண்டு வந்தார் என்பதில்லை. இத்தனை காலம் பூட்டிய அறைக்குள் அடைத்து வைக்கப்பட்டது போல் இங்கும் அங்கும் அலைவது போல் இருக்க வேண்டும் என்பது அவரது திட்டம். நமக்கு நம்மை வேதனைப்படுத்துவது உணர்கிறோம். எல்லாரும் நல்லாகத்தான் இருக்கிறோம், நான் ஒழுங்காகத்தான் எல்லாவற்றையும் செய்கிறேன், எனக்கு மட்டும் எதற்கு இந்த அலக்களிப்பு? அந்த அலக்களிப்பு எதற்கென்றால் ஏதோ ஒன்று பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் காப்பாற்றுகிறார். நாமாகவே ஒரு உணர்ந்து எதையாவது ஒன்று மாட்டிக்கொண்டு இருந்திருப்போம், காப்பாற்றுகிறார். அது மட்டுமல்ல, உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்க விரும்புகிறார். குடும்பத்தை தெரிந்தெடுக்கிறார். உண்மையில் நம் குடும்பத்தை அடைத்து வைத்து பாதுகாக்கிறார். நோவா வெளியில் வந்ததும் தான் கண்டான், பேழைக்குள் இருந்தவர்கள் தவிர வேறு ஒன்று பூமியில் இல்லை என்று. ஆம், பரிகரித்த அந்த வல்லமையின் காற்று, அந்த பரிசுத்த காற்று உங்கள் குடும்பத்தின் மீது வரும். அவர் வருவார், கர்த்தர் வருவார். அப்போது இதுவரை நீங்கள் இந்த நோய் நீங்கட்டும், தரித்திரம் வெளியேறட்டும், அலக்களிப்பு நீண்டு போகட்டும், ஸ்திரத்தன்மை உருவாக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் கட்டி கட்டி ஜெபித்திருப்பீர்கள். இந்த காற்று வந்ததும் நீங்கள் தூற்றினதை ஒரு நொடியில் அடித்து கொண்டு போய்விடும். ஹல்லேலூயா. ஏசாயா 41:15 படியுங்கள். வாய் திறந்து கேட்டாலே போது நடக்கும். இயேசுவின் நாமத்தில் நீங்கள் கட்டளையிட்டால் அப்படி ஆகும். காற்று வந்துவிட்டது. 6 வருட வேலை காலத்தில் ரிட்டையர் ஆகுவதற்கு 6 வருடங்கள் ஒருடைய தலைமை ஆசிரியர் கீழ், நான் பிரின்சிபலின் கீழ் நான் வேலை பார்க்க வேண்டியதாகிற்று. நான் எந்த தவறும் செய்யவில்லை, அது எல்லா ஆசிரியர்களுக்கும் தெரியும். நான் கர்த்தரை வழிபடுகிறேன், பைபிள் வாசிக்கிறேன் என்பதற்காக என்னை அப்படி அலக்களிப்பு, தினமும் ஒரு பிரச்சனை, என்னை துரத்துவதே வேலை, எனக்கு பெரிய பெரிய டியூட்டி போடுவது, என்னால் அந்த டியூட்டி செய்ய முடியாது, அலக்களிப்பு அலக்களிப்பு, இதே அலக்களிப்பு தான் இருந்தது. நானும் ஆண்டவருடைய கேட்டேன், ஒன்று தெரிந்து கொண்டேன், என்னமோ நடக்கட்டும் என்று அவரையே பிடித்து கொண்டு ஜெபித்து கொண்டே இருந்தேன். அந்த 6 வருஷம் பீரியடு தான் நான் உருவாக்கப்பட்டேன். பின் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அவர்கள் எடுத்தது எல்லாம் ஃபெயில் ஆனார்கள். என்னை ஜெயிக்க வைத்தார், ஜெயிக்க வைத்தார், ஜெயிக்க வைத்தார், தலையை உயர்த்தினார், நாமம் மகிமைப்பட்டது. இன்று வரை அத்தனை ஆசிரியர்கள் சாட்சியாக பேசுவார்கள். அப்போஸ்தலர்கள் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு தங்களுக்கு உயிரோடு இருப்பவராக காட்சி கொடுத்தும் அவர்கள் பூட்டிய அறைக்குள் தான் இருந்தார்கள். ஏனென்றால் யூதருக்கு பயந்தார்கள். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் பாருங்கள், இயேசு சொன்னபடி மேல் வீட்டறையில் காத்திருந்த போது பலத்த காற்று வந்து அவர்களை நிறைத்தது. வல்லமையா நிரப்பப்பட்டு அந்நிய பாஷைகளை மூலமாக தேவ மகத்துவங்களை பேசினார்கள். ஒளிந்து கொண்டிருந்தவர்கள் தைரியமாக தேவாலயத்திலே நின்று பேதுரு பிரசங்கம் பண்ணுகிறான். 3000 5000 என்று ரட்சிக்கப்பட்டு இந்த ஒளிந்து இருந்தவர்களோடு இணைந்து கொண்டார்கள். ஹல்லேலூயா. அப்படித்தான் உங்களுக்கு நடக்கும்.
ஒளித்து வைக்கப்பட்டது போல, ஒளிந்து கொண்டது போல, மூடி ஒரு அறைக்குள் இருப்பது போல இங்கு இருப்பதை சீக்கிரமாக அந்த காற்று வீசப்போகிறது. அன்று சம்பவித்த ஆரம்பித்த ஆவியை நிரப்புதல் இந்த வினாடி வரை நடந்து கொண்டிருக்கிறது. சபைகள் உலகம் எங்கு ஸ்தாபிக்கப்பட்டு ஸ்திரப்பட்டு வருகின்றன. பூமியிலே தேவ ராஜ்யம் கட்டப்பட்டு நிலைநிறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. தினமும் தினமும் இந்த தெய்வீக காற்று உங்களில் வீசப்போகிறது. அதற்காகத்தான் இந்த செய்தியை கேட்கிறீர்கள். அழிப்பதற்கல்ல, ஆக்குவதற்கு. உங்களை உள்ளே பூட்டி இருந்தது போல் இருந்து வெளியே கொண்டு வரப்போகிறார். ஸ்திரப்படுத்த போய் எல்லாவற்றும் ஒரு ஸ்திரத்தன்மை வரப்போகிறது. நம்புங்கள். நம்பினால் தேவ மகிமையை காண்பீர்கள். யாருக்கு பயந்து கொண்டு இருந்தீர்களோ அவர்கள் முன்னால் கம்பீரமாக பேச வைப்பார், நிலை நிறுத்துவார். அந்த காற்று மோசே கோலை கடல் மீது நீட்டியவுடன் அந்த கடலை பிளக்க வைத்த அதே காற்று தான், அதே காற்று தான். கண்மலை அடித்தவுடன் நீரூற்றை உண்டாக்கி ஆறாக ஓட வைத்ததே அதே காற்றுத்தான் உங்கள் மேலே, உங்கள் குடும்பத்தின் மேல் வீசப்போகிறது. அது அடுத்த காற்று யோசனை யோசேப்பை, அந்த காற்று தான் யோசேப்பை சில மணி நேரத்திற்குள் எகிப்தின் சிகரத்தை பிடிக்க வைத்தது. சிறையில் எப்படி சிறையில் நம்ம தவணை போட்ட காரணமாக இருந்தவர்களுக்கே தானியம் அளந்து கொடுக்க வைத்தது. அது எப்போது வரும், எப்படி வரும், என்ன செய்யும் என்பதையே சிந்திக்காதீர்கள். சோர்ந்து போகாதீர்கள். ஜெபித்து கொண்டே இருங்கள். லூக்கா 18:1 வாசியுங்கள். இயேசு கற்றுக் கொடுத்திருக்கிறார். என்ன கற்றுக் கொடுத்தார்? சோர்ந்து போகாமல் ஜெபியுங்கள். கேட்டதையே கேட்டாலும் பரவாயில்லை, அது தேவை, அது தேவை. நீதியுள்ள தேவன் அந்த நீதியை நீங்கள் நிறைவேற்றும் வரை அவர் காத்திருப்பார். அந்த நீங்கள் கேட்காவிட்டால், நீங்கள் அறிக்கை இடாவிட்டால் ஒன்று நடக்காது. பெற்ற வாக்கை அறிக்கை செய்யுங்கள். கேளுங்கள், சோர்ந்து போகாமல் கேளுங்கள். நிச்சயமாக சீக்கிரமாக விடைபெறும். லூக்கா 18:7 வாசியுங்கள். சீக்கிரமாக செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். பதில் கிடைக்கும் வரை நீங்கள் அவரை அமர்ந்திருக்க விடாதீர்கள். ஜெபித்து கொண்டே இருங்கள், விட்டு விடாதீர்கள். உங்களையே அலைய விட்டவர்கள் கண் முன்னால் ஸ்திரப்படுத்தி தலைநிமிர்ந்து நிற்க வைப்பார். குடும்பம் அலைந்து கொண்டிருந்தாலும் நீங்கள் உங்களுடைய குடும்பம் அமரும் வரை, எல்லாவற்றை சரி செய்யும் வரை அவரை நீங்கள் அமர விடாதீர்கள். நீங்கள் அவரை ஜெபித்து கொண்டு கேட்டுக்கொண்டே இருங்கள். நீங்கள் கட்டாயம் செய்வார். அந்த காற்று புறப்பட்டு விட்டது, உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கு. இனி நீங்கள் அலைந்து திருவதில்லை. உங்கள் கால்களை ஸ்திரப்படுத்துங்கள், உங்கள் கைகளை நேராக்குங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். காற்று வீசும் கரையை மட்டுமல்ல, எனக்கென்று ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கும் ஸ்தானத்தை நான் காண்பேன். கரையையும் காண்பேன், ஸ்தானத்தையும் காண்பேன், அடைவேன். இனி அலைச்சல்கள் இல்லை, துக்கம் இல்லை, துயரம் இல்லை, சமாதானம். என் எல்லை எங்கும் சமாதானம். காற்று வரப்போகிறது. அந்த காற்று எல்லா ஒழுங்கற்று கிடப்பவைகளை ஒழுங்குபடுத்தும், சீர்படுத்தும், நிலைநிறுத்தும், என் குடும்பத்தை தலை தூக்கி நிறுத்தும். அது இயேசுவினுடைய வாக்கின்படியே நடக்கும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, இன்றைய சிந்தனைக்கு என்னை அலக்களிப்பு வந்தாலும், என்னென்ன அலக்களிப்புகள் வந்தாலும், நானும் என் குடும்பமும் இயேசுவின் இரத்த உடன்படிக்கை என்ற பேழைக்குள் இருக்கிறோம். இதுவும் நன்மைக்கு. ஆமேன். ஹல்லேலூயா.